Welcome to Viji's Madurai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி மாவில் ஒரு போண்டா பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து இட்லி மாவு வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதோட ஒரு இருபது சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கால் ஸ்பூன் உப்பு எல்லாமே சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதே போல் இந்த போண்டா மிக்ஸு பவுட்ரு வந்து அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம பிசைஞ்சுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை பிச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம கையை வச்சே நல்லா வந்து பிசைஞ்சுக்கிறலாம். இந்த போண்டா மிக்ஸ் பவுட்ரு தான் போடணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட அரிசி மாவு இருந்தாலும் போடலாம், ரவை இருந்தாலும் போடலாம். உங்களுக்கு எது வீட்டில் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் போண்டா போடுற அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வரணும். பிசைஞ்சுக்கிட்டேன். அடுப்பில் வடைச்சட்டி வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதில் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. நமக்கு எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கையிலே போட்டாலும் போடலாம், இல்லைன்னா கரண்டியில் எடுத்து போடலாம். நான் வந்து கையில் தான் போட போகிறேன். மாவு ரொம்ப புளிப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நேற்றாட்டின மாவுனாலே நீங்கள் செய்யலாம். நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக வந்துருச்சு. கலரும் நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நான் எல்லா போண்டாவும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு, சூப்பராக வந்திருக்கு. அதே போல் இட்லி மாவில் தோசை மட்டும் இல்லை, போண்டாவும் செய்யலான்னு நம்ம செஞ்சு பார்த்துட்டோம். அதே மாதிரி டீ டைமில் வந்து டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி இதை போட்டுக்கிட்டே கூட நீங்கள் இதை செஞ்சிடலாம். அவ்வளோ சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மூணு தக்காளி, நாலு மிளகாய் வத்தல், ரெண்டு பெரிய வெங்காயம், அதுக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் உப்பு. எல்லாத்தையுமே மிக்சியில் அடிச்சுக்கோங்க. இதை வதக்க வேண்டியதில்லை, பச்சையாக தான் சட்னி. அதை தாளிக்க மட்டும் செஞ்சுக்கிடுவோம். தக்காளி வெங்காயம் எல்லாமே அரைச்சி அதை தாளிக்க மட்டும் செஞ்சுக்கிட்டேன். அதை அடுப்பில் இது பண்ணலை, தாளித்து மட்டும் கொட்டிக்கிட்டேன். இந்த சட்னி வந்து இந்த போண்டாக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.